தமிழ்நாட்டில் யூஸ்ஃபுல்னால நீங்கள் வெளியே எங்கன்னா போனீங்கன்னா யூஸ் பண்ண போறீங்க. கற்றுக்கிறதுல என்னங்க இருக்கு? இது சம்மந்தமே இல்லாமல் மேக்ஸில் என்னென்னமோ இருக்கு. அப்போ நம்ம கணக்கு போடுறதுன்னா ஒன்று ரெண்டு படித்தா போதுமே கணக்கு போடுறதுக்கு அப்படின்னு விட்டுடலாமே. ஏன் மற்ற இதெல்லாம் சேர்த்து படிக்கிறோம்?
படிச்சே ஆகணும்னு ஒருத்தவங்களை வந்து ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது. அது என்னோட விருப்பம். அது நான் கற்றுக்கிறதும் கற்றுக்காது அது என்னோட தனிப்பட்ட விருப்பம்.
மற்ற லாங்குவேஜ்லேருந்து இங்கே வந்து இங்கே இந்த மொழியை கற்றுக்கிட்டு அவங்க பேச பழகிக்கிட்டோம், அவங்க மொழியை கற்றுக்கிட்டு நான் அவங்க கூட கம்யூனிகேட் பண்ணணும் அப்படின்றது எனக்கு அவசியம் இல்லை.
லாங்குவேஜ் தான் ப்ராப்ளம். அதை வச்சு வந்து பொலிட்டிக்ஸ் செய்கிறாங்க. இவ்வளோ காலம் செவன்டி இயர்ஸாக தான் செய்வாங்க.
ஹிந்தி திணிப்புன்ட்டு நீங்கள் நினச்சிங்கன்னா அது திணிப்பு. அது எதுக்கு அதை திணிக்கிறதோட நம்ம ஒரு லாங்குவேஜ் புதுசாக கற்றுக்க போகிறோம் அப்படின்னு நினச்சிக்கலாம்.
நாற்பது கோடி மக்கள் ஹிந்தி பேசலாம், ஆனாலும் இங்கே இருக்கக்கூடிய இந்த மக்களோட உணர்வுகள் என்னன்றது பார்க்கணும்.
பிற மாநிலங்களில் ஒர்க் பண்ணியிருக்கேன், எனக்கு ஹிந்தி தெரியாது.
தமிழ்நாட்டுல இப்போ மொழி பிரச்சனை அதிகமா போயிட்டு இருக்கு சமீப நாட்களா. மூன்றாவது மொழி தேவையா? ஹிந்தி படிச்சுதான் ஆகணுமா?
ஹிந்தி படிச்சு தான் ஆகணுமா அப்படின்னு இல்லை, கற்றுக்கிட்டா நமக்கு யூஸ்ஃபுல் தானே.
தமிழ்நாட்டுல யூஸ்ஃபுல்லா?
தமிழ்நாட்டில் யூஸ்ஃபுல்னால நீங்கள் வெளியே எங்கன்னா போனீங்கன்னா யூஸ் பண்ண போறீங்க. கற்றுக்கிறதுல என்னங்க இருக்கு? இது சம்மந்தமே இல்லாமல் மேக்ஸில் என்னென்னமோ இருக்கு. அப்போ நம்ம கணக்கு போடுறதுன்னா ஒன்று ரெண்டு படித்தா போதுமே கணக்கு போடுறதுக்கு அப்படின்னு விட்டுடலாமே. ஏன் மற்ற இதெல்லாம் சேர்த்து படிக்கிறோம்?
அப்ப மத்த லாங்குவேஜ் படிக்கலாம்.
ஏன் மற்ற லாங்குவேஜும் படிக்கலாம், தப்பு இல்லை. ஏன்னா கற்றுக்க போகிறோம், அவ்வளோதானே. தமிழ் தான் கற்றுக்க, தமிழும் தாய்மொழியும் உனக்கு தெரியும். மற்ற லாங்குவேஜ் கற்றுக்கினா எங்கே போனாலும் அது பேசலாம், புரிஞ்சிக்க முடியும், நாலேஜ் வளர போகுது கற்றுக்கிட்டா.
ஆனா மத்திய அரசு ஹிந்தியை தான் திணிக்கிறாங்க.
ஹிந்தி திணிப்புன்ட்டு நீங்கள் நினச்சிங்கன்னா அது திணிப்பு. அது எதுக்கு அதை திணிக்கிறதோட நம்ம ஒரு லாங்குவேஜ் புதுசாக கற்றுக்க போகிறோம் அப்படின்னு நினச்சிக்கலாம். இங்கேயே ஏன் எத்தனை லாங்குவேஜ் பீப்புள்ஸ் இருக்காங்க இங்கே தமிழ்நாட்டிலேயே. அதனால நம்ம புதுசாக கற்றுக்கிற இன்னொரு லாங்குவேஜ் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஹிந்தியை திணிக்கிறாங்கன்றதோட நார்மலாக கொடுத்தா அது ஓகே, படிச்சே ஆகணும் கம்பல்சரி அப்படின்னு சொல்றது
படிச்சாதான் தமிழ்நாட்டுக்கு நிதி கொடுப்போம் அப்படின்னு
அப்படிலாம் சொன்னால் அதெல்லாம் ஏற்றுக்க முடியாது. இல்லை, நார்மலாக கற்றுக்கிறது எல்லாருமே கற்றுக்கலாம், அது நல்ல யூ யூஸ்ஃபுல்லான விஷயம் தான்.
ஹிந்தி கத்துக்கலாம்.
ம் தப்பு இல்லை, எல்லா லாங்குவேஜுமே கற்றுக்கலாம். ஹிந்தின்னு இல்லை, எந்த லாங்குவேஜ்னாலும் யார் வேணாலும் கற்றுக்கலாம். கற்றுக்கிட்டா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்யூச்சரில்.
என்னை பொறுத்த வரைக்கும் ஹிந்தி வந்து எல்லாருமே சொன்ன மாதிரி எல்லாருமே கற்றுக்கலாம். அது வந்து எந்த ஒரு தவறும் இல்லை. இப்போ ஒரு பிஸ்னஸ் பாயிண்ட் ஆஃப் வியூவில் நீங்கள் யோசிச்சிங்கன்னா, இங்கேருந்து நீங்கள் வெளியில் மற்ற எல்லாரும் மற்றவங்களோட கம்யூனிகேட் பண்ணுறதுக்கு அது ஒரு லாங்குவேஜ், அவ்வளோதான். அது ஒரு கம்யூனிகேஷன் பண்ணுறதுக்காக மட்டும்தான். மற்றபடி அது வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே கொண்டு வந்து போர்டு போர்டில் மாற்றுறது இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் பண்ணுறது பிடிக்கும். இப்போ மற்ற கேரளாவில் மற்ற எந்த ஸ்டேட்லேயுமே வந்து அந்த மாதிரி பண்ணுறாங்களா? தமிழ்நாட்டிலேயே அந்த மாதிரி பண்ணுறீங்க ஏன்? அதை அந்த ஏன் அவங்கள வஞ்சிக்கிற மாதிரி இருக்குல்ல, அந்த மாதிரி பண்ண அந்த என்னோட ஒரு கருத்து.
ஆனா ஹிந்தியை தான் திணிக்கிறாங்கன்னு சொல்றாங்க. ஹிந்தி திணிக்கிறதுக்காக தான் மூன்றாவது மொழி.
ஆக்சுவலாக அது அதாங்க, அது
ஆப்வியஸா மூன்றாவது மொழி படிக்கணும்னா எல்லாரும் ஹிந்தியை தானே ப்ரிஃபர் பண்ணுவாங்க.
அப்படிலாம் கிடையாது. தமிழ்நாட்டில் மெயின் தமிழ். இப்போ ஒரு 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 ஸ்டேட்டும் எப்படி அவங்கவுங்களோட ஒரு மொழியை வந்து இது பண்ணி வச்சுருக்காங்க, அந்த மாதிரி நம்ம வந்து நம்மளுடைய தமிழ் மொழியை தாய்மொழியை நம்ம இது ரிசர்வ் பண்ணி வச்சுக்க வேண்டியதான். அதுக்காக இதுதான் நீங்கள் படிச்சே ஆகணும்னு ஒருத்தவங்களை வந்து ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது. அது என்னோட விருப்பம். அது நான் கற்றுக்கிறதும் கற்றுக்காது அது என்னோட தனிப்பட்ட விருப்பம். அதை நீங்கள் அதை பண்ணியே ஆகணும் அப்படின்றது வந்து ஒரு தவறான ஒரு விஷயம் தான் நான் பார்க்குறேன்.
ஆனா இப்ப நிறைய இடங்கள்ல இங்கிலீஷே வந்து ஃபுல்லா கத்துக்கிறாங்களா அப்படின்னு கேட்டா அரசு பள்ளிகள்லாம் அது கொஞ்சம் இதா தானே இருக்கு.
போதும். அதை இவங்க இம்ப்ரூவ் பண்ணால் போதும்.
அதுவே இன்னும்
ஆக்சுவலாக தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் எல்லாருமே வந்து ஆக்சுவலாக பேசிக்காக இங்கிலீஷ் படித்தாலே போதும். ஹிந்தி தான் படிச்சாகணும் அப்படின்லாம் கிடையாது. ஹிந்தி இது இந்தியா விட்டு வெளில போனீங்கன்னா உங்களுக்கு ஹிந்தி தெரியுமா?
தே- தேவையே இல்லை.
முடியாது. தமிழ்நாட்டை தா தமிழ்நாட்டை தாண்டி வெளில போனீங்கன்னா மட்டும்தான் தேவை. அதுக்கு மட்டும் அதாவது பிஸ்னஸ் பாயிண்ட் ஆஃப் வியூவில் இப்போ நீங்கள் ஒரு வேறு இடத்துக்கு போகிறீங்க, அட்லீஸ்ட் நீங்கள் ஒரு வட எந்த சை அந்த நார்த் சைடு எங்கே போனீங்கனாலும் ஹிந்தி தான் மோஸ்ட்லி பேசுவாங்க. அதுக்கு ஹிந்தி தேவை, அவ்வளோதான்.
ஆனா இது மாணவர்கள்ட்ட வேணுங்கிறவங்க கத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ இருக்கு.
சரி, ஒரு ஆப்ஷனலாக கொண்டு வரலாம், அவ்வளோதான்.
ம்.
என்னை பொறுத்த ஹிந்தி மட்டும் இல்லை, குஜராத்தி கொண்டு வரலாம், மற்ற நிறையா இருக்குது, அதில் எது வேணாலும் கொண்டு வரலாம்.
ம்.
ஆனால் ஹிந்தி தான் அப்படின்ட்டு சொல்லக்கூடாது.
தேர்ட் லாங்குவேஜ் விட்டுட்டு காமன் லாங்குவேஜ் எடுக்க போனால் சரி, தமிழ் வந்து இம்பார்ட்டன்ட், செகண்ட் வந்து இங்கிலீஷாக கிடக்கு, தேர்ட் வந்து அவங்க லாங்குவேஜாக இருக்கலாம், ஹிந்தியாக இருக்கலாம்.
ம்.
ஆனால் நீங்கள் இங்கிலீஷை விட்டு தனியாக இதுதான் பண்ணுவான்னு சொன்னால் இம்பாசிபிள்.
ம்.
ஏன்டா எல்லாருக்கும் தெரிஞ்சது இங்கிலீஷ், ஜாப் வைஸ் எல்லாத்துக்கும் it's a common language.
ம்.
ஆக்கள் வழியால் போய் வேலை சேர்க்க எல்லாத்துக்கும் வந்து அதுக்கு அதுக்கு முதல் எனக்கு ஒரு கேள்வி ஒன்று இருக்கு. ஸ்ரீலங்கா கிளீன் ஸ்ரீலங்கான்ற ஒரு கட்சி ஒன்று வந்துருக்கு புதுசு, எல்லா ராஜபக்சா எல்லாரும் போயிட்டு அதுமாதிரி தமிழ்நாட்டுக்கு வருமா?
ம்.
அது மக்களாம் சொல்லணும். ஏன்டா அங்கே பார்த்தாலும் கரப்ஷன் அது இது you mean பள்ளிக்கூடம், ஹாஸ்பிட்டல், ஓல்ட் கம்மியாக அதை க்ளீன் பண்ணினால் மக்கள் இந்த ப்ராப்ளமுக்கு வரமாட்டாங்க.
ம்.
தமிழோ ஹிந்தியோ அவங்களுக்கு தெரியும் என்னென்ன படிக்கணுமே. அது
தமிழ்நாட்டுக்கு தேர்ட் லாங்குவேஜ் வேணாம்னு சொல்றீங்க.
வேணாம் ஒன்று இல்லை, லாங்குவேஜ் எதுவும் படிக்கலாம், அது எல்லாருக்கும் தேவை.
அவசியம்.
நீங்கள் ஹிந்தி தனி எது மட்டும் வேணும், ஃப்ரெஞ்சு ஜெர்மன் எதுவும் படிச்ச போய் வெளியால் உழைச்சி போட்டு எல்லாம். ஆனால் நீங்கள் நிறம் மாற மாட்டீங்களா? இது இதே நிறம் தான். நீங்கள் என்ன லாங்குவேஜ் படித்தாலும் நிறம் உண்டு. சரி, அதை மாற மாறப்போறதே இல்லை. லாங்குவேஜ் படிக்க ஒரு பேரும் பிள்ளை சொல்ல போகிறேன் இல்லை.
ம்.
நீங்கள் என்ன language, German, France, Russia, you mean. ஆனால் எது தேவைன்றா மெயின் மக்களுக்கு தேவைன்றால் மக்கள் வந்து கொஞ்சம் க்ளீனாக இருக்கணும்.
ம்.
க்ளீன் இல்லை, அதுக்கு என்ன லாங்குவேஜ் படிக்கலாம் அது சொல்லுங்க. க்ளீன் தமிழ்நாடு வரக்கு என்ன லாங்குவேஜ் தேவை? இதில் நீங்கள் வாசிங்கன்னா ஈவன் தமிழ் இல்லை இங்கிலீஷை தமிழாக பண்ணலாம். சில இடங்க பார்த்தா ஒயிட் ஒயிட்னு போட்டுக்கிறாங்க, வைன் பார்ன்னு போட்டுக்கிறாங்க.
ம்.
எத்தனை தமிழ் சொற்களை மாற்றி போட்டாங்க இங்கிலீஷ் இங்கிலீஷில் வைக்கிறாங்க. சனம் பழகிட்டு அதை திருப்பி கொண்டு வர இயலுமா?
இந்த ஹிந்தி வந்தால் ஹிந்தி தானே கேட்பாங்க.
ம்.
இல்லை பாருங்க, ஏதாவது தமிழ் எழுத்து இந்த எழுத்து எல்லாத்தையும் பாருங்க, ஏதாவது இருக்கு. ஆ இல்லை பார்த்தா வடிகோல் பாலாஜி பவன் சாப்பாடு கடை, சரியா?
ம்.
அதில் பார்த்தால் அந்த பாருங்க என்ன எழுதிக்கிறாங்க, சரியா? ஏ டு பி தமிழ்ல எழுதிக்கிறாங்க பார்த்தீங்களா?
ம். தேர்ட் லாங்குவேஜ் வேணாம்னு சொல்றீங்க.
அப்ப என்ன செய்ய என்ன செய்கிறது? உதமாத்தேலுமா?
ம்.
யூகே எடுத்தா பக்கத்துல பிரெஞ்சு, பக்கத்துல பிரெஞ்சில் போய் இங்கிலீஷ் ஆயிங்கப்பா, அவன் அடிப்பான்.
ம்.
அவன் அப்படி பண்ணிட்டுள்ளாங்க. அப்ப நீங்களாம் சொல்லணும், மக்களும் வேண்டாம்னு நான் சொல்லல, அது தேர்ட் லாங்குவேஜ் இருக்கட்டும்.
தேர்ட் லாங்குவேஜ் வேணாம், வேணும்னு சொல்றீங்களா? வேணாம் வேணாம். ம். வே ம்.
ஆனா மக்கள் மாறும், அதுதான் இம்பார்ட்டன்ட்.
ம்.
மக்கள் மாறினா இதெல்லாம் நத்திங். இங்க என்ன லாங்குவேஜ் பண்ணும் ஒரு சண்டையே வராது. மெயின் வந்து மக்கள் மாறும். அதுக்கு ஒரு வழியை சொன்னீங்கன்னா எனக்கு தெரியாது.
ம்.
நான் ஸ்ரீலங்கனுடைய தான் நான் சொல்றேன்.
Thanks.
அங்கேயும் இதான் சேம் ஸ்டோரி.
இப்ப தமிழ்நாட்டுல இப்ப ரெண்டு மூணு நாளா இந்த பிரச்சனை தான் போயிட்டு இருக்கு, மொழி பிரச்சனை.
இதை இப்போ அங்கேயும் என்ன அங்கே அங்கே ஒரு ப்ராப்ளம் இல்லை. ஸ்ரீலங்கா தமிழ் சிங்களம் லாங்குவேஜ் தான் ப்ராப்ளம். அதை வச்சு வந்து பொலிட்டிக்ஸ் செய்கிறாங்க. இவ்வளோ காலம் செவன்டி இயர்ஸாக தான் செய்தவங்க. அவனவன் பீஃபத்துக்கு செய்தவங்க. இப்போ இந்த கவர்மெண்ட் பார்த்தாக்க எல்லாம் ஒன்று ரெண்டு வராங்க, கனவே விரும்புகிறாங்க. அதான் டூ தேர்ட் மெஜாரிட்டி எடுத்தவங்க. அது மாதிரி இங்கே பெருவலாம்.
ஹிந்தி மஸ்டான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது.
ம்.
அப்படி ஒன்றும் ஹிந்தி இன்னொரு லாங்குவேஜ் கற்றுக்கிட்டு தான் நம்ம இங்கே சர்வை பண்ணணும் அந்த மாதிரி எதுவுமே இல்லை.
ம்.
இந்த நாட்டில் என்ன மெயின் லாங்குவேஜ் தமிழ் தான். தமிழ் கற்றுக்கிட்டு தமிழ் பேச தெரிஞ்சால் போதும். நமக்கு எல்லாருக்கும் வந்து இங்கிலீஷ் வந்து ஒரு செகண்ட் லாங்குவேஜ்ன்றது அது வேர்ல்ட் லெவலில் கம்யூனிகேட் பண்ணுறதுக்கு அதுவே போதும் தான் நான் நினைக்கிறேன்.
ம்.
இந்த ஊர்லேயே இன்னொரு லாங்குவேஜ் கற்றுக்கணும், அது பேச தெரிஞ்சாதான் சர்வே பண்ணுறது அந்த மாதிரி எதுவுமே இல்லை. தேர்ட் லாங்குவேஜாக பார்த்தா இப்போது இங்கே சென்னை பொறுத்த வரைக்கும் மேபி ஹிந்தி.
நம்ம மேல
இப்போ பாண்டிச்சேரிலாம் போனீங்கன்னா தேர்ட் லாங்குவேஜ் செகண்ட் லாங்குவேஜ்லாம் அங்கே ஃப்ரெஞ்சே வரும்.
ம்.
ஸோ அது அவங்கவுங்க இஷ்டம். பட் அது அது கற்றுக்கிறது மேண்டட்ரியா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக அது கிடையாது. அது கற்றுக்கிட்டா தான் உங்களுக்கு சர்வை பண்ணுறதுக்கு அப்படின்னு கேட்டால் இல்லை. மற்ற லாங்குவேஜ்லேருந்து இங்கே வந்து இங்கே இந்த மொழியை கற்றுக்கிட்டு அவங்க பேச பழகிக்கிட்டோம், அவங்க மொழியை கற்றுக்கிட்டு நான் அவங்க கூட கம்யூனிகேட் பண்ணணும் அப்படின்றது எனக்கு அவசியம் இல்லை.
ம்.
ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் அப்படி ஒன்றும் தேவையில்லைன்னு தான் நான் நினைக்கிறேன்.
இந்திய திணிக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக ஹிந்தி திணிக்கிறாங்க, தமிழ்நாட்டில் ஹிந்தி திணிக்கிறாங்க.
தமிழ்நாட்டுல இருக்கிறது.
பட் அது திணிக்கிறது அவங்க ஒரு அவங்களோட விஷயம்னா அதை கற்றுக்க மாட்டேன்னு சொல்கிறது என்னோட விஷயம்.
ம்.
ஸோ எனக்கு அது தேவையில்லைன்னு நான்.
இல்லை, தேவையில்லை, ஹிந்தி தேவையில்லை. ஏன்னா இப்போ எங்கே வேலை பார்த்தாலும் அவங்களுக்கு ஒரு ஜஸ்ட் ஒரு கம்யூனிகேஷன் லாங்குவேஜ் தான் தேவைப்படுது.
ம்.
அதனால அங்கே என்ன நம்ம பேசணும், நம்மளுக்கு அவங்களுக்கு நம்மளுக்கு என்ன தோணுதோ அதை புரிய வைக்கணும்.
ம்.
அதை இங்கிலீஷில் சொன்னாலே எந்த லாங்குவேஜில் எப்படி வேணாலும் சொல்லி புரிய வச்சிடலாம். அதுக்குன்னு சொல்லி இந்த லாங்குவேஜ் தான் கம்பல்சரியாக தெரிஞ்சால் தான் மற்றவங்களுக்கு புரிய வைக்கணுன்ற அவசியம் கிடையாது.
ம். ம்.
ஏன்னா நானும் ஃபாரின்ல இந்த மாதிரி க பிற பிற மாநிலங்களில் ஒர்க் பண்ணியிருக்கேன். எனக்கு ஹிந்தி தெரியாது. நான் மூணு நாலஞ்சு வருஷமாக சர்வே பண்ணியிருக்கேன், எனக்கு ஹிந்தி தெரியாது. Because அங்கே அவங்களுக்கு ஜஸ்ட் கம்யூனிகேஷன் நம்மளோட இது இருந்தாவே போதும், புரிய வச்சிடலாம். அதுவும் போக யாருமே எனக்கு ஹிந்தி தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதே இதாகவே ட்ரீட் பண்ணது கிடையாது. குழந்தைய இப்போ மூணு சப்ஜெக்ட் மூணு லாங்குவேஜ் படிக்கிறான். மூணு லாங்குவேஜ் படிக்கிறதுக்கு தான் அவனுக்கு இந்த ஏஜில் டைம் இருக்கிறத தவிர மற்ற சயின்ஸோ ம மற்ற ஓரியன்டாக வந்து படிக்கிறதுக்கு கொஞ்சம் ஸ்ட்ரகிளாக இருக்குது. லாங்குவேஜ்னு பார்த்தோன்னா பேசிக்கலாக இருக்குது, ஆனால் அது தேவையில்லைன்னு. ஏன்னா ரெண்டு லாங்குவேஜ் போதும், Tamil and mother tongue Tamil போதும், இங்கிலீஷ் வேர்ல்டு லாங்குவேஜ். இங்கிலீஷ் தெரிஞ்சுன்னா வேர்ல்டில் எங்கே வேணாலும் சர்வே பண்ணலாம். இது என்னோட கருத்து மேம். ஸ்ட்ரகிள் மீன் ஆமாம், மூணு சப்ஜெக்ட்ன்னும் போது இப்போ காவே மூ அதில் நாலஞ்சு கா இருக்குது. இப்போ இதுலேயும் கா ரெண்டு கா இருக்கும் போது அவனுக்கு எந் இப்போ இந்திய தமிழ் எக்ஸாம் போகும்போது ஹிந்தியில் கா போட்டு வைக்கிறான், இல்லை தமிழ் எக்ஸாம் போயிட்டு அந்த காவை போட்டு வைக்கிறான், இல்லை அது இங்கிலீ இப்போ இங்கிலீஷ்லேயும் அதே மாதிரி சியா கேவா அது மாதிரி போடும்போது அது ஒரு ஸ்ட்ரகிள் தான் ஸ்டூடெண்ட்ஸுக்கு, தேவையில்லாதது. மதர் டங் எனஃப், அது போக வந்து இங்கிலீஷ் இங்கிலீஷ் மஸ்ட்டு. அது போக மதர் டங் வந்து பேசிக்கலாக இப்போ அவனுக்கு சொல்லித்தர வேண்டிய தேவையே இல்லை, தானாகவே படிச்சிடுறான் மதர் டங்னும் போது. அதனால தேவையில்லை, தேர்ட் லாங்குவேஜ் தேவையில்லை, தேர்ட் லாங்குவேஜே வேண்டாம் என்னை பொறுத்தளவு.
தேர்ட் லாங்குவேஜ் வேணாங்கிறீங்க, ஹிந்தியும் வேணாம், தேர்ட் லாங்குவேஜ் வேணாங்கிறீங்க.
ரெண்டு லாங்குவேஜ் போதும். அது போக வந்து மத் அந்த இதை வந்து மற்ற இதில் அவன் இது பண்ணிட்டான்னா ஓகே, சயின்ஸோ மேக்ஸோ மற்ற இதில் அவன் ச இதில் இன்வால்வ் ஆனாவே அவனுக்கு போதுமானதாக இருக்கும்.
அதாவது மொழி பிரச்சனை என்பது இன்றைக்கு நேற்று உருவாகலை. அது கிட்டத்தட்ட அறுபத்தி ரெண்டு அறுபத்தி மூணுலேருந்து ஆரம்பித்து திராவிட இயக்கங்களுக்காக போராடின விஷயங்கள் வரலாறுலாம் அதெல்லாம் இருக்குது. அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். மொழி என்பது வந்து இந்திய அரசியல் சட்டத்தில் மும்மொழியெல்லாம் சொல்லப்படல. இந்திய அரசியல் சட்டத்தில் மும்மொழியை பற்றி எதுவும் பண்ணப்படல. இவங்க வந்து திணிக்க நினைக்கிறாங்க, திணிக்கலாம் முடியாது. ரெண்டாவது, இப்போ முதல் லாங்குவேஜ் வந்து தாய்மொழின்னு சொல்லும்போது, ரெண்டாவது லாங்குவேஜ் வந்து ஆங்கிலம்னு சொல்லும்போது, மூன்றாவது தாய் மொழி என்னன்றது அவங்களோட விருப்ப மொழி தான். அதை வந்து ஹிந்தி அப்படின்னு சொல்கிறதுக்கான எந்த இதுவுமே கிடையாது. அவர் சொன்னார் பார்த்தீங்களா, அந்த மாதிரி எனி லாங்குவேஜ் அவனுக்கு என்ன பிடிக்குதோ அவன் ஃப்ரெண்ட்ஸ் கூட ப படிக்கலாம்.
இப்ப மூன்றாவது மொழி படிச்சுக்கலாம்னு சொல்ல வரீங்களா?
மூன்றாவது மொழி எது வேணா படிக்கட்டும், ஆனால் ஹிந்தி தான் இது பிளாக்மெயில் பண்ணுற மாதிரி நிதியை ஒதுக்கி வைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் தவறு. அது அதாவது அந்தந்த மாநிலத்துடைய உணர்வுகளை வந்து இது பண்ணணும். அவங்க அங்கே ஏற்றுறேன்னா அது அந்த மாநிலத்துடைய தன்மை. வட மாநிலங்களில் அவங்க மும்மொழின்ற அடிப்படையில் ஹிந்தி ஏற்றுறாங்கன்னு சொன்னால் அவங்களோட தன்மை. அது கூட ஹிந்தி கிடையாது, அது அவங்களுடைய விருப்பம் விருப்ப விஷயம். அதே போல் தமிழகத்தை பொறுத்த மட்டும் அதுக்கான சாத்தியக்கூறும் இல்லை. அப்படி வந்து திட்ட வலுக்கட்டாயமாக பண்ண முடியாது. ரெண்டாவது, திணிக்கிறத வந்து இப்படி ஒரு நூ அது வந்து ஒரு பிளாக்மெயிலாக செய்கிற விஷயமா போய் நிற்கிது. அது ஒரு மிகப்பெரிய தவறு. இங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய வாழ்வாதார மக் மாணவருடைய வாண வாழ்வாதாரத்தையும் கல்வியுடைய வாழ்வாதாரத்தையும் சீர்குலைக்கிற வேலையை வந்து மத்திய அரசாங்கம் இன்றைக்கி வந்து மத பொறுமையில் பண்ணுற விஷயமா பண்ணிட்டு இருக்காங்க. அதெல்லாம் வந்து எடுபடாது. இல்லை, அது பொதுவாக மொழி என்பது வந்து ஒரு பரிமாற்றம். எழுத பேச மற்றவங்க கேட்க, அது எந்த லாங்குவேஜ் எல்லாம் இன்னைக்கு பண்ணலாம். இன்றைக்கி விஞ்ஞானத்தோட வளர்ச்சி எந்த மொழியை பேசினா அதை வந்து அதில் டிரான்ஸ்லேட் பண்ணி கேட்குற விஞ்ஞான சாதனங்கள்லாம் இருக்குது. அதனால் அது பெரிய விஷயமே இல்லை. இப்போ கனிமொழி வந்து இங்கிலீஷில் பேசணும்னா ஹிந்தியில் அதனுடைய டிரான்ஸ்லேஷன் பார்லிமெண்ட்டில் போகும் மற்றவங்களுக்கு. அதனால் அதெல்லாம் இருக்குது, அது ஒன்றும் பெரிய விவகாரம் இல்லை. ஆனால் இவங்க என்ன விஷயம்னாக்கா, இப்படி ஒரு இந்தியா முழுக்க அப்படி திணிக்கலாம் நினைக்கிறது அப்படியா இல்லை. நாற்பது கோடி மக்கள் ஹிந்தி பேசலாம், ஆனாலும் இங்கே இருக்கக்கூடிய இந்த மக்களோட உணவுகள் என்னன்றது பார்க்கணும். இவங்க இந்த விஷயத்தை சொல்லவே தேவையில்ல. அவங்க விருப்பப்பட்டு நிறைய பேர் ஹிந்தி கூட கற்றுக்குறாங்க. ஹிந்தி வந்து அவங்களோட விருப்பம். உங்கள்கிட்ட ஒரு தட்டில் ஒரு சாப்பிட்றதுக்கு உணவு கொடுத்தாக்கா நீங்கள் சாப்பிடுவீங்க. உங்கள் எடுத்து வலுக்கட்டாயமாக வாயில் ஊட்டினாக்கா உங்களுக்கு கோபம் வரும், துப்புவீங்க. இதுதான் ஒரு மனிதனுடைய ஒரு உளவியல் சைக்காலஜி. அந்த விஷயத்த பார்க்கணும். அடுத்து ஒரு வந்து பிளாக்மெயில் பண்ணுற மாதிரி க நிதியை ஒதுக்கி உங்களுக்கு வந்து பணம் பண்ணுறது மிகப்பெரிய தவறு. ரெண்டாவது, திருப்பி தேவையில்லாமல் வந்து பூதகரம் அடிக்கிற விஷயத்த பண்ணிட்டு இருக்காங்க. இன்றைக்கி இருக்கக்கூடிய நாட்டிற்குரிய பிரச்சனைகள்லாம் ஒரு மனிதனுடைய வாழ்வாதாரத்தையும் அவங்களோட ஜீவாதாரத்தையும் இங்கே கூடிய மற்ற விஷயங்களையும், எந்த விஷயங்களில் வளர்ச்சி இருக்குது, எந்த விஷயங்களில் வந்து க்ரோத் இருக்குது, அதாவது டெவலப்மெண்ட்ஸ் இருக்குது அப்படின்ற விஷயங்களை பார்க்குற விஷயம் இருக்குது. அதுக்கெல்லாம் வந்து நேரத்தை ஒதுக்காமல் இதை வந்து இந்த விஷயத்தை பண்ணுறதும், அதுக்காக வந்து ஒரு மாநில அரசாங்கத்துடைய தேவைகளுக்கான நிதியை வந்து ம ம முடம் முடமாக்கி அதை மடக்கி வைக்கிறதும் தவறு. அது அந்த தவறை பண்ணுறதை வந்து தமிழக மக்களும் ஏற்றுக்க மாட்டாங்க. அரசியல் கட்சிக்கு போராடுன்றது இல்லை, அரசியல் கட்சிகளாம் இன்றைக்கி ஒன்றுபட்டு பண்ணுறாங்கன்னு சொன்னாக்கா இந்த மண் சார்ந்த, இந்த திராவிடம் சார்ந்த, இந்த மொழி சார்ந்த அவங்க மற்ற மக்களும் ஒன்றும் மதிக்காமல் ஒன்றும் இல்லை. இங்கே இருக்க பெரும்பாலும் ஹிந்தி தான் வேலை செய்கிறாங்க. அவங்களுடைய உணவுகள்லாம் வந்து மதிக்கிறாங்க. அவங்க ஹிந்தி பேசுறதுக்கு இவங்களும் ஹிந்தி பேசுகிறாங்க. எதுக்கு போய் மும்மொழி பேசணும், மூன்றாவது மொழியாக வந்து இருக்கணுன்றதும், மும்மொழி என்பது அடிப்படையில் ஹிந்தி தான் அப்படின்றது இவங்க சொல்லக்கூடாது. இந்திய அரசு இடத்துல எந்த சொல்லப்பட்ட சொல்லப்படல, எந்த ஒரு செக்ஷனும் இது பண்ணல. இவங்க வந்து நூதனமாக பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அதுக்கான வாய்ப்பு கிடையாது. தமிழ்நாடு அது இடம் கொடுக்காது.
ஆனா மத்திய அரசு என்ன சொல்றாங்கன்னா, மூன்றாவது மொழியை தான் படிக்க சொல்றோம், நாங்க இந்திய திணிக்கலன்னு சொல்றாங்களே.
இவங்க வந்து
மூன்றாவது மொழி எது வேணா படிச்சுக்கலாம் அப்படி சொல்றாங்க.
படிக்கிற விஷயம்னு சொல்லும்போது அதை வந்து ஒரு பிளாக்மெயில் பண்ணுற மாதிரி கல்வியை வந்து இதுக்கான நிதியை ஒதுக்கி மடக்கி வைக்கிறன்றது தவறு. அது வந்து ஒரு அவங்க அரசாங்க கெசட்டில், மத்திய அரசாங்க கெசட்டில் போட்டோம், இல்லை ஒரு விஷயம் சொல்லட்டும், அதுக்காக வந்து நான் ஒதுக்கி இது பண்ணோம் மற்றவங்களாம் ஏற்றுக்கிறாங்க அப்படின்னு பிளாக்மெயில் பண்ணுறது தவறு.
ம். ம், ம்.
அந்தந்த மாநில உணர்வுகளுக்கு மரியாதை கொடுத்தாகணும்.
ம்,
அதை வந்து இது பண்ண முடியாது. அவங்களுடைய விருப்பம் அது வந்து செல்ஃப் டிட்டர்மினேஷன், தன்னுரிமை.
ம்.
உங்களுக்கு என்ன பிடிக்கும், என்ன பண்ணும், உங்களுடைய கலாச்சாரம் நாங்கள் மொழி என்னன்றது உங்கள் சொந்த விஷயம். ஒரு ஜீன்ஸு போடுறதோ, ஒரு இது பண்ணுறதோ, உணவு சாப்பிட்றதோ அவங்களுடைய சொந்த விஷயம். அதுக்காக நம்ம வந்து நம்மளுடைய கலாச்சார உணவு முறை வந்து பிரியாணி இல்லை பிரியாணி சாப்பிட மாட்டோம் அப்படி யாரும் சொல்லலை. எல்லா உணவும் எல்லோரும் சாப்பிட்றாங்க, எல்லாம் ஏற்றுறாங்க. இப்போ பர்கர் சாப்பிட்றாங்க, அதெல்லாம் வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் தான் இருக்குது, அது இங்கே சாப்பிட்றாங்க. அதுக்கப்புறம் அவங்க ஒன்று பண்ணக்கூடிய அந்த அடிப்படையில் மாணவர்களுடைய வாழ்க்கையுடைய இந்த நா கிரா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கிரா சாதாரண அடித்தட்டில் இருக்கக்கூடிய மாணவர்களும் அவங்களும் வாழ் அந்த வளர்ச்சி போகிற பாதையை வந்து முட்டுக்கட்டு பண்ணி நிப்பாட்டுறது வந்து மக்கள் ஏற்றுக்க மாட்டாங்க.